வணக்கம் Memo Astrology சப்ஸ்கிரைபர்களே, இந்த வாரம் விருச்சிகம் ராசி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இன்றைய வீடியோவில் ஒவ்வொரு நட்சத்திரப்படியும் பார்க்கலாமுங்க. வாங்க பார்க்கலாம். கேது சுக்கிரன் பார்த்திங்கன்னா நம்மை வழங்கக்கூடிய வாரமாக அமைந்துள்ளதுங்க. எதை செய்தாலும் திருச்செந்தூர் முருகனை நினைத்து செஞ்சிங்கன்னா இந்த வாரம் வெற்றியாகக்கூடிய வாரமாக அமைந்துள்ளதுங்க. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா விசாகம் 4ங்க. லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது பகவான் பார்த்திங்கன்னா வருமானத்தை அள்ளித்தரக்கூடிய வாரமாக அமைந்துள்ளதுங்க. குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் நீங்கக்கூடிய வாரமாகவும் அமைந்துள்ளதுங்க. வாரம் முழுவதும் பார்த்திங்கன்னா பாக்கியவதி சந்திரன் நம்மை வழங்கக்கூடிய வாரமாக அமைந்துள்ளதுங்க. திட்டமிட்ட செயல்களை செஞ்சிங்கன்னா வெற்றி ஆகக்கூடிய வாரமாக அமைந்துள்ளதுங்க. இந்த வாரம் வெற்றி நிச்சயமுங்க. அடுத்த நட்சத்திரம் அனுசம். உங்கள் நட்சத்திரநாதன் புதன்கிழமை வரை மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் உங்கள் முயற்சிகளை வெற்றியாகக்கூடிய வாரமாக அமைந்துள்ளதுங்க. ஆடம்பர செலவுகளை அதிகரிக்குங்க இந்த வாரத்தில். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா புதிய வாகனம், பொன் பொருள் வாங்க செழிக்கை உண்டாகக்கூடிய வாரமாக அமைந்துள்ளதுங்க. அடுத்த நட்சத்திரம் பார்த்திங்கன்னா கேட்டை. உங்கள் ராசியபதியான செவ்வாய் ராசிக்குள்ளவே சஞ்சரிப்பதால் பார்த்திங்கன்னா உங்கள் செயலில் வேகமும் முயற்சிகள் பார்த்திங்கன்னா வெற்றியாகக்கூடிய வாரமாக அமைந்துள்ளதுங்க. புதன்கிழமை முதல் குருவின் பார்வை தொழில் முன்னேற்றம் உண்டாகக்கூடிய வாரமாக அமைந்துள்ளதுங்க. குருவை பார்ப்பதாலே கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி தொழில் வெற்றியாகக்கூடிய வாரமாக அமைந்துள்ளதுங்க. குடும்பத்தில் இருந்த சங்கடங்களை நீங்கி நிம்மதி ஏற்படக்கூடிய வாரமாக அமைந்துள்ளதுங்க. அது மட்டும் இல்லைங்க, வருமானமும் அதிகரிக்குங்க இந்த வாரத்தில். ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். விருச்சிக ராசி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.